vijayakanthுடைய அந்த இறுதி சடங்கில் நீங்களாம் ஏன் கலந்துக்கல அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் அவுட் போட்டு இன்றைக்கும் கேப்டனுடைய ரசிகர்கள் அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா நீங்களாம் வரல அப்படின்னு. யார் எப்படி வந்தாலும் சரி, எங்கள் தளபதி வந்துட்டார், அவருடைய நன்றி கடனை செலுத்திட்டாரு, அவர் மனதார அந்த நின்று கண்ணீர் வடித்து ஒரு அண்ணனுக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை அவர் செலுத்திட்டு போயிட்டாருன்னு விஜய் ரசிகர்கள் இன்றைக்கு வரைக்கும் அதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையும் கூட. வந்து நம்ம பலமுறை பேசிட்டோம். வந்து vijayakanthிற்கு ஒரு எஸ் ஏ சந்திரசேகர், ஒரு எஸ் ஏ சந்திரசேகருக்கு vijayakanth, ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எஸ் ஏ சந்திரசேகருடைய இயக்கத்தில் vijayakanth நடித்த பிறகுதான் தொடர்ந்து 17-18 படங்கள் நீதி, சட்டம் இப்படின்னு புரட்சி கலைஞர்னு பேர் வந்தது. vijayakanthை வச்சு இத்தனை படங்கள் எடுத்த பிறகுதான் புரட்சி இயக்குனர்னு எஸ் ஏ சந்திரசேகருக்கு பேர் வந்தது. எஸ் ஏ சந்திரசேகர் vijayakanth வந்து ஒரு நடிகர் இயக்குனரை தாண்டி ஒரு குடும்ப நண்பர்கள். அவரை ஒரு நல்லது கெட்டதுக்கு போவாங்க, வருவாங்க, பேசிப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. vijayakanthோடைய வெற்றி படத்தில் சின்ன வயசு விஜயகாந்தா விஜய் நடிச்சிருக்காரு. அதனால தான் தன் மகனுக்கு போய் கேட்டார். செந்தூர பாண்டி படத்தில் வந்து ஒரு அண்ணனா வந்து நடிச்சு கொடுத்தாரு. அப்புறமா தொடர்ந்து இந்த மாதிரியான விமர்சனம்லாம் வந்து இருந்தது. சண்முக பாண்டியனை ஏன் வந்து விஜய் வந்து கை தூக்கி விடலை, ஏன் அவர் படத்தில் நடிக்க வைக்கல, vijayakanth வந்து அவர் உடல்நலம் சரியில்லாதப்புறம் பார்த்தாரா அப்படின்போது விஜய் தரப்புலேருந்து ஒரு 6-7 மாதம் நாங்கள் அதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டோம், கொடுக்கலன்னாங்க. அது vijayakanth தரப்புலேருந்து அவருக்கு வந்து யாரையும் பெரும்பாலும் கெஸ்ட்டுங்களை யாரையும் வந்து அனுமதிக்கல. அது காரணம் என்னன்னா, அவருக்கு சில பேர் பார்த்தோன்னே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அழ ஆரம்பிச்சிடுறாரு, அது வந்து இன்னும் உடல்நிலை பாதிக்கப்படுதுன்னு. அதை நம்ம வெளியிருந்து 1000 சொல்லிடலாங்க. இவ்வளோ காலம் கிட்டத்தட்ட 8 வருடம் அவங்கள வச்சு அவரை வச்சு பராமரித்து ஒரு பாத்ரூம் கூட்டு மரத்துலேருந்து, ஒரு உடம்பு தொடச்சி விட்டுறதுலேருந்து, ஒரு பொது நிகழ்ச்சிகளில் வந்து அந்த அந்த மேக்கப்போடு கொண்டு வர்றதுலேருந்து ஒரு மனைவியாக பிரேமலதா அதை பண்ணியிருக்காங்க. அவங்க மேலே 1000 விமர்சனம் இருக்கட்டும். இப்போ இந்த நடிகர் நடிகைகள்லாம் வராததுக்கு நம்ம சொல்லுவோம், நம்ம திரும்பவும் அந்த விமர்சனம் தான் வந்திருக்குது. இப்போ அப்படியே ஒவ்வொருத்தராக வந்து அந்த நினைவிடத்தை அந்த தேமுதிக அலுவலகத்தில் அவர் வந்து புதைக்கப்பட்ட அல்லது விதைக்கப்பட்ட அந்த இடத்தில் வந்து ஒவ்வொருத்தராக கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. வந்து முந்தின நாள் கூட சிவகுமார் வந்தார், சிவகுமாரும் கார்த்தி வந்திருந்தாங்க. சிவகுமார் வந்து vijayakanthுடைய அந்த வரலாறை ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டு போயிட்டார். 80களில் அவர் நடிக்க ஆரம்பித்து இவர் கூட நடிக்க வந்து அப்புறமா வந்து கலைஞருக்கு ஒரு விழா நடத்தி தேமுதிக ஆரம்பிச்சு அப்படின்ட்டு முடிச்சுட்டு போயிட்டார். அந்த சமயத்தில் தான் அவர் சொல்லியிருந்தார், கார்த்தி ஏன் சூர்யாவும் ஏன் வரல அப்படின்னு. சூர்யா வந்து ஃபின்லாந்துலேயும் கார்த்தி வந்து ஆஸ்திரேலியாவிலும் இருந்தாங்க, அதனால தான் வர முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு. அப்புறம் சிவகுமார் கூடயே வந்து கார்த்தி வந்திருந்தார். அவர் வந்து நடிகர் சங்கம் சார்பாக இரங்கல் கூட்டம் நடைபெறும், அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைக்கப்படும் அதெல்லாம் சொல்லியிருந்தார். ஓகே, ரசிகர் தரப்புல இருந்துன்னா இன்னொரு பக்கம் வந்து அஜித் ஒரு நியூ இயர் பார்ட்டியில் டான்ஸ் ஆட தெரியுது துபாயிலேருந்து எவ்வளோ தூரங்க அது வந்து நினச்சிருந்தா, அதாவது ஃப்ளைட்டு வந்து மணிக்கு ஒரு ஃப்ளைட் இருக்குது. நீங்கள் போட்டிங்கன்னா எமர்ஜென்சி டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் உங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய காசே இல்லை. ஏன் வரல? அந்த டான்ஸ் ஆடுற வீடியோவை எடுத்ததை வாங்கி அஜித் டெலீட் பண்ணுறாரு. அதை ஒருத்தர் வீடியோ எடுத்தாச்சு, அது இப்போது ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. சூர்யா ஏன் வரலைங்க? அவர் என்னதான் வந்து ஃபின்லாந்தில் இருந்தால் கூட யூரோப்லேருந்து வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? அநேகமாக நியூ இயர் கொண்டாட்டத்துக்கு தான் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். வந்து படப்பிடிப்பு எதுவும் அங்கே நடக்கிற மாதிரி தெரியல. இப்போ இன்னைக்கு இப்போ தான் பார்த்துட்டு தான் வரேன். அந்த நினைவிடத்தில் அந்த சமாதியில் கதறி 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 அழுதுருக்காரு சூர்யா. அப்போ வந்திருந்தா ஏங்க, இப்போ எப்படி வந்து விஜய்க்கு வந்து ஒரு செந்தூரபாண்டி ஒரு முக்கியமான படமாக இருந்ததோ, சூர்யாவுக்கு ஒரு பெரியண்ணா. பெரியண்ணாவுக்கு முன்னாடி சூர்யா என்ன மாதிரியான ஒரு நடிகர் வந்து, இவருக்கு நடிக்க தெரில, டான்ஸ் ஆட தெரில, ஒரு ரியாக்ஷன் பண்ண தெரில, காதல் ரொமான்ஸ் கூட வரல. அத்தனை படங்களும் அப்படியே அப்படியே ஒவ்வொன்றா ஃபெயில். நேருக்கு நேர் படத்தில் வந்து சூர்யா வேணான்றாரு வசந்த். அதனுடைய அசோசியேட் மணிபாரதி கூட இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். நான் தான் போயிட்டு அவரை சமாதானப்படுத்தி சிவகுமார் சார்கிட்ட சொல்லி, சார் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, மணிபாரதி, அதாவது அந்த படத்தினுடைய அசோசியேட் மணிபாரதியும் எஸ்.ஜே. சூர்யா அவரும் அசோசியேட், ரெண்டு பேரும் தான் டெய்லி வந்து சூர்யாவுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்கணும். அதாவது சரவணன் என்ற சூர்யாவுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்கணும். இந்த நடிப்பு சொல்லிக் கொடுக்குற இதுவும் நடந்துகிட்டு இருக்கு. நேருக்கு நேர் தெரியும், விஜய் சூர்யா நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக விஜய் அஜித் நடிக்க வேண்டியது ஒரு 5 நாள் ஷூட்டிங் எடுத்தாச்சு. எடுத்த பிறகு அஜித்துக்கு வந்து என்னென்னா, என்னுடைய போர்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது பிரதர், இது எனக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே அப்படின்னா, வசந்த் வந்து ஒரு விடாக்கண்டன். அவர் வந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய, அவர் எந்த மாதிரி ஸ்கூல்னு தெரியும், கே பாலச்சந்தருடைய பள்ளியிலிருந்து வந்தவர். அவர் ஒரு ரசனையான மனிதர். வந்து அதை தாண்டி எடுத்தது ஒரு சில படங்களாக இருந்தாலும் அந்த ஒரு சில படங்களும் அவ்வளோ ஒரு தன்மையான படங்கள். அந்த கோபத்தில் தான் அஜித் வெளியே போயிட்டாருன்ற கோபத்தில் ஒரு புதுமுகத்தை உள்ள நடிக்க வைப்போம், யாராவது இருக்காங்களா மணிபாரதி சொல்லுங்க, சூர்யா அஜய் சூர்யா சொல்லுங்க நீங்க அப்படின்னு போது தான் சிவகுமார் அண்ணன் வீட்டில் ஒருத்தர் இருக்காரு, அவருடைய மகன் சரவணன் இருக்காருன்னு சொல்லி தான் கொண்டு வந்தது. நேருக்கு நேர் ஷூட்டிங் சமயத்தோட வைசாக்கில் ரொம்ப முக்கியமான ஒரு காட்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம், பரபரப்பாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு காட்சி, இவர் சூர்யா மெதுவாக போய் வசந்த்கிட்ட, வசந்த் ஏற்கனவே பயங்கர டென்ஷன் பார்ட்டி. நீங்கள் ஸ்பாட்லாம் பார்த்து, நான் பார்த்துருக்கேன், ஒரு ஸ்பாட்டில் போய் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். ரணகலம் ரிதம்னு நினைக்கிறேன் அந்த படம். அப்படி ஒரு டென்ஷன் பார்ட்டி அவர். சார் இங்கே வைசாக்கில் பிரியாணி சூப்பராக இருக்குமா மாமே அப்படின்னு இழுத்த உடனே திரும்பி என்னென்ன வார்த்தை வரணுமோ அத்தனையும் சொல்லி இது பண்ணிருக்கு.
தீனி சாப்பிட்ற ஆள்லாம் ஏன்டா இங்கே கொண்டு வந்தீங்கன்ட்டு மணிபாரதியும் எஸ்ஜே சூர்யாவும் கடுமையாக திட்டிருக்காரு. அப்புறம் மணிபாரதியும் எஸ்ஜே சூர்யாவும் போய் ஏன் இது மாதிரி வந்து டைரக்டர் பற்றி தெரியல, பிரியாணி வேணால் நைட் வேணால் சாப்பிட்டுக்கலாம், அவர்கிட்ட போய் வைசாக்கில் பிரியாணி சூப்பராக இருக்குமான்னு சொன்னேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி இருந்த ஒரு சூர்யா, இப்படி இருந்த சூர்யாவுக்கு ஒரு நந்தா வந்து ரைட்டு, நந்தா வந்து வேற ஒரு சூர்யாவை மாத்துந்து அது பாலாவுக்கு பெரும் பங்கு உண்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. வந்து நந்தாவுக்கு முன்னாடி படங்கள் வருது, ஃபெயிலியர் ஆகுது. சிவகுமாருடைய மகன்ற அந்த இதில் ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், சீக்கிரமாக படத்தை பிஸ்னஸ் பண்ணிடலாம், இவரை போட்டு எடுக்கலாம் அப்படின்னு வர்றாங்க. நிறைய படங்கள் அது மாதிரி சொல்லலாம் வந்து இதுவாகுது. அந்த சமயத்தில் சூர்யா தரப்பிலிருந்து விஜயகாந்திற்கு ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது. எப்படி நீங்கள் வந்து விஜய்க்கு வந்து செந்தூர பாண்டியில் ஒரு அண்ணனா நின்று கை தூக்குனீங்களோ, அறிமுகப்படுத்தி வச்சிருக்கோம், சூர்யாவுக்கும் அது மாதிரி செய்யலாமே அப்படின்போது அப்போ தான் vijayakanth ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்காரு. என்ன ப்ராஜெக்ட்னா, தன்னிடம் மேக்கப் மேனாக இருந்த சுப்பையா, ரொம்ப காலம் இருந்த அவருக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி பண்ணணும். அவருக்கு நல்ல உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரணும். ஆனால் ரொம்ப காலம் இருந்துட்டார் நம்மக்கிட்ட, அவருக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்போது சுப்பையா நான் உங்களுக்காக ஒரு படம் நடிச்சு கொடுக்குறேன், 10 பைசா சம்பளம் வாங்காம அப்படின்றாரு. இவருக்கு ஒரே மகிழ்ச்சி. அதில் வரக்கூடிய அந்த காசு, ஏன்னா மினிமம் கேரண்டி, vijayakanth அந்த நேரத்தில் பீக்கில் இருக்காரு, அந்த காசை ரொம்ப உஷாராக வச்சுங்க, மறுபடியும் பட தயாரிப்புக்கு வராதிங்க, ஏதாவது வீடு நல்லா வாங்கிக்கோங்க, உங்கள் பிள்ளைங்க பேரில் வந்து அந்த காசில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுங்கன்னு முடிவு பண்ணுறாரு. ஒரு மகிழ்ச்சியாயிடுறாரு. அந்த ப்ராஜெக்ட் தான் பெரிய அண்ணான்னு உருவாகுது. உருவாகும்போது இப்போ வந்து vijayakanth கிட்ட அந்த சூர்யா தரப்பில் வைக்கப்பட்ட கோரிக்கை வந்த பிறகு அந்த பெரிய அண்ணாவில் சூர்யாவுக்காக ஒரு கேரக்டர் எழுதப்படுது. சூர்யா உள்ளே வராரு. அப்படியே விஜயகாந்தோடைய போர்ஷன்லாம் முதல்ல vijayakanth தான் ஆளுமையான ஒரு கேரக்டராக இருந்தது. சூர்யாவுக்காக இவருடைய அந்த இதெல்லாம் கம்மி பண்ணிக்கிறார். அந்த கேரக்டர், அந்த இது சீன்ஸு இதெல்லாம் கம்மி பண்ணி, ஏன்னா வளரக்கூடிய நடிகர், அவர் இன்னும் வளரணும், அவருக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுங்கன்றார். வந்து அந்த படம் வருது. 100 நாள் படம். அந்த படம் 100 நாள் வெற்றி. இதில் என்னென்னா சூர்யாவுடைய வெற்றிக்கு பெரியண்ணா மிக மிக காரணம். அந்த மிக மிக காரணத்திற்கு vijayakanth மிக காரணம். ஏன் சொல்ல வரேன்னா, திரும்பவும் அதான் வந்து நீங்கள் 1000 பேர் வந்துட்டாங்க. நீங்கள் வந்து தியாகு, ராதாரவி, வாகை சந்திரசேகர் இவங்கெல்லாம் வந்து உற்ற நண்பர்கள். ராதாரவி ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், எனக்கு விஜய் மேலே கோபம் கிடையாது, நான் வந்து பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேன். நான் என்னன்னா கடைசியாக ஒரு வருஷமாக நான் அவங்க வீட்டில் இருந்த அது பிரேமலதா கிட்ட நான் பார்க்க வரேங்க பார்க்க வரேங்கன்னா அவங்க வந்து மதிப்பு கொடுத்தே பேசலை, அவாய்ட் பண்ணிட்டாங்க. அவர் கொஞ்சம் தன்மானமானவர் வந்து, அதனால் போடா நான் உன்னை பார்க்கலடா அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். நான் அந்த இறப்பு செய்தி கேட்ட பிறகு என்னுடைய காலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது, நான் தூங்கலை, பச்சை தண்ணி கூட குடிக்கல. எங்கள் நட்பு அப்படியேப்பட்ட நட்பு, அந்த ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டில் தொடங்கின நட்பு. நான் வந்து ஒரு எம்ஆர் ராதாவுடைய மகன் மாதிரி நடந்துக்கல. விஜய் வந்து தான் வந்து ஒரு பெரிய இது மாதிரியே நடந்துக்கல என்கிட்ட. அப்படி ஒரு அந்யோன்யம் ரெண்டு பேர்கிட்டையும். அதில் அந்த டீமில் வந்து வாகை சந்திரசேகர், தியாகு இவங்கெல்லாம் இருப்பாங்க. குறிப்பாக வந்து முக்கியமாக பத்திரிகையாளர் சிங்காரவேலு பிஆர்ஓவாக இருக்கார். அப்போ பத்திரிகையாளராக இருக்கார். ராதாரவி இதை சொல்லியிருக்கார். என்னென்னா, அவர் ஒரு அப்போ வந்து சினிமா எக்ஸ்பிரஸ் ஆரம்பிக்கப்பட்ட புதுசு. அதில் சிங்காரவேலு சினிமா ரிப்போர்ட்டர். vijayakanth வந்து ஒரு சினிமா ரிப்போர்ட்டராக பார்க்காமல் அவரை வந்து ஒரு ஆலோசகராக, ஆனால் அடுத்து இப்படி வரணும், இப்படி வளரணும், எப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இதெல்லாம். அதுக்கப்புறம் அவர் பிஆர்ஓ மாறிட்டார். அப்போ ராதாரவி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்து, ஒரு தடவை வந்து அவருடைய அந்த ராஜாபந்தர் ஸ்ட்ரீட் அவர் அலுவலகத்தில் நான், சிங்காரவேலு இவங்கெல்லாம் படுத்துக்கிட்டு இருக்கோம், தூங்கிட்டு இருக்கோம். அடுத்த நாள் ஒரு ஷூட்டிங் போகிறதுக்காக தூங்கிட்டு இருக்கோம். vijayakanthக்கு ஒரு 2 மணி 2:30 மணி கால் ஷீட்டு முடிச்சுட்டு வந்து, நீங்களாம் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி ஒரு ட்ரேல, ஃப்ரிட்ஜில் இந்த ட்ரேல இந்த ஐஸ் கியூப் எடுத்து ஒவ்வொருத்தர் லுங்கிக்குள்ளேயும் தூக்கி தூக்கி அடிக்கிறார். வந்து இந்த விளையாட்டு பதறி அடிச்சு எழுந்து, ஏன் என்ன தூக்கத்துலன்னா நீங்கள் மட்டும் நிம்மதியாக தூங்குறீங்களா, இருங்க நான் வந்திருக்கிறேன்ல அப்படின்ட்டு அந்த தூக்கத்தை கழிச்சு விளையாட்டுத்தனமான ஒரு விஷயம் வந்து அதில் ஒரு ஒரு பவுல் நிறைய இது எடுத்து அவர் சிங்காரவேலு கையிலுக்குள்ளே தூக்கி போட்டார் பொழுது வந்து. இது எதுக்காக சொல்லலை, வந்து பாகுபாடுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இது அவர் பத்திரிகையாளர், அவரை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடு, இல்லை அவர்கிட்ட லிமிட்டாக பேசு, நம்முடைய பர்சனல் விஷயங்களை வந்து அவர் வெளியே சொல்லிட்டு போறாரு, இல்லை மீடியாவில் எழுதிட்டு போறாரு, மீடியாவில் பேசிட்டு போறாரு, அதெல்லாம் கிடையாது. ஒரு நம்பிக்கை வச்சாச்சு. இப்போ இந்த சூர்யா விவகாரத்துக்குள்ள வருவோம். இப்போ இதுதான் இப்போ ராதாரவி அதுதான் சொல்லியிருந்தாரு. எனக்கு காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தது, அந்த அதையும் தாங்காமல் உடல் இருக்கப்பட்ட இடத்துல வந்தேன், என் நண்பனை பார்த்தேன், கதறி அழுதுன்னு. தியாகு எப்போ வந்து உட்காந்துட்டார், அவர் ஏற்கனவே உடல்நலம் பாதிக்கப்பட்டது, அவர் வந்து உட்காந்துட்டாரு. வந்து பாக்கி சந்திரசேகரன் அழுத்துட்டார் வந்து. அப்போ குறிப்பாக வந்து ராதாரவி சொன்னது வந்து, அவங்க பிரேமலதா கிட்ட என்ன பேசுனீங்கன்னு யாரோ கேட்குறாங்க வந்து. கடைசி கொஞ்ச காலமாக வந்து இந்த சிறுநீர் கழிக்கிறது கூட அவரால் முடியாமல் சிரமப்பட்டு இருந்தப்ப நான் தான் அவரை கொண்டு போய் இது பண்ணணும்னு ரொம்ப வேதனைப்பட்டு சொன்னார். வந்து ஒரு பெண்ணா ஒரு மனைவியா அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ஒரு தெய்வம் சார் அப்படின்னு. அதான் 1000 விமர்சனம். இப்போ சரி, vijayakanthால் பயன்பெற்றவர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அந்த பயன் எப்படின்னு சொல்றேன் நான் வந்து, ஒரு நடிகர் சங்கத்தினுடைய கடன் vijayakanth தானே அடைச்சாரு. இப்போ அந்த கடனை அடைக்காமல் இருந்தால் அத்தனை நடிகர்களுக்கும் அது ஒரு இழுக்கு தானே. அப்பயே அது பேசப்பட்டது வந்து, இப்போ நீங்கள் கோடி கோடியாக சம்பளம் வாங்குறீங்க, லட்ச லட்சமாக சம்பளம் வாங்குறீங்க, ஆளுக்கு ஒரு 2 லட்சம் போட்டால் அந்த கடனை அடைச்சிட்டு போயிடலாமே, இதுக்கு ஏங்க வெளிநாட்டில் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்ற அளவுக்குலாம் வந்து எழுதுனாங்க. அது vijayakanthலாம் கோவப்பட்டார், இந்த வார்த்தையெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு. ஆனால் மலேசியாவில் அந்த நிகழ்ச்சியை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி அந்த கடனை அடைத்து விட்டார். அதில் பெரும்பங்கு உண்டு. சூர்யா இவ்வளோ லேட்டாக வந்து இப்போ வந்து திரும்ப அழ ஆரம்பிக்கிறாரு. இப்போ ஒரு கேள்வி, சரி நீங்கள் வந்து vijayakanth தான் பார்க்க வரல, ரைட்டு, சூர்யா வந்தாச்சு, ஃபின்லாந்துலேருந்து வந்து அழுறாரு இதுட்டு, அஜித் வருவாரா, வீட்டுக்கு போவீங்களா? ஏன்னா ஃபோன் பண்ணதெல்லாம் கூட உண்மைன்னு தான் சொல்கிறாங்க. வந்து ஏதாவது ஒரு ஆறுதல் சொல்லுவீங்களா? உங்கள் கொள்கையில் வந்து முடிவை வந்து மாற்றிப்பீங்களா? அப்படிலாம் பெரிய புரியாத புதிராக இருக்குது வந்து. இதே ஒரு vijayakanthன்ற ஒரு மனிதர் ஒரு ஆந்திராவிலேயோ ஒரு கேரளாவிலேயோ ஒரு கர்நாடகாவிலேயோ இருந்திருந்தா ஒரு வாரத்துக்கு அந்த திரையுலகமே ஸ்தம்பித்து போயிருக்கும். அதுதான் உண்மை. ஏங்க ஒரு இறுதி ஊர்வலத்து தீவுத்திடலேருந்து கோயம்பேடு தேமுதிக அலுவலகம் வர வரைக்கும் 15 லட்சம் பேர் கலந்துக்கிட்டு இருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். நாசிக் மராட்டியத்தில் நாசிக்கில் அந்த மராட்டியத்தில் இரங்கல் போர்டு வந்து அடித்து வச்சுருக்காங்க. இதுக்கும் வந்து vijayakanth வந்து மாற்று மொழி படங்களில் நடிக்காதவர். எது எப்படியோ வந்தார் சூர்யா, அழுதாரு. அதை கூட நிறைய விமர்சனம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்து இந்த சினிமாக்காரர்கள் அழுதாலே பயமாக இருக்குதுப்பா, அது வந்து கிளிசின் போடாமலே அழுவாங்க, நிஜமான அழுகியா அல்லது வந்து இவ்வளோ கேமராவுக்கு முன்னாடி நிற்கிற அழுகியான்னு. மேபி நிஜமான அழுகையாக கூட இருக்கலாம், அது கேமரா முன்னாடி இருந்த அழுகையாக கூட இருக்கலாம். போன ஒரு உயிர் திரும்ப வருமா? அந்த கேப்டன்ற நல்மனிதர் திரும்ப கிடைப்பாரா? சான்ஸே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.